தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على النبي الأمين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقال سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அகிலம் படைத்து ஆளுகிற அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாய், நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்துக்களையும் சலாமியும் உரித்தாக்கியவனாய், வலிமார்களினுடைய நல்லாசிகளோடு எனது ஷெய்க் நாயத்தினுடைய துவா பரக்கத்தோடு எனது உரையை நான் தொடங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். திருச்சியின் புகழ் மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசீன் அரபுக் கல்லூரியினுடைய பதிமூணாவது யாசினி ஆலிம் பட்டம் அளிப்பு விழா, முதலாம் ஆண்டு புகாரி ஷரீஃப் சனது வழங்கும் விழா, புகாரி ஷரீஃபினுடைய நிறைவு விழா என முத்தாய்ப்பாய் முப்பெரும் விழாவாக அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இந்த விழாவில் தலைமை எடுத்து இந்த மதரசாவையும் மதரசாவினுடைய மாணவ செல்வங்களையும் தனது கரம் பற்றி பையத்து செய்திருக்கிற முரீதீன்களையும் அத்தனை பேர்களையும் தாயுள்ளத்தோடு தாங்கி பிடித்திருக்கும் இவ்விழாவின் உள்ளபடியே உரித்தான தலைமை, உள்ளமையான தலைமை, உண்மையான தலைமை சங்கைக்குரிய ஷேகு நாயகம் ஜமாலியா சையத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனி வல் ஹுசைனி வல் ஹாஷிமி அவர்களுக்கும், இவ்விழாவில் மிக அழகிய முறையில் அல் குர்ஆன் ஷரீஃபை கிராத்தாக ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய மௌலவி அல் ஹாஃபில் வி எம் முஹம்மது ஜக்கரியா ஆலிம் யாசின் அவர்களுக்கும், வஹதத்துல் உஜூதை மிக இனிய குரலில் இங்கு பதிவு செய்த அப்துல் ஹமீத் முஹம்மது முபாரக் மாணவ செல்வங்களுக்கும், நபி புகழ்பா மிக அழகிய முறையில் வயது முதிர்ந்தாலும் இனிய குரலில் இங்கு இசைத்திட்டு அமர்ந்திருக்கிற அன்பு நிறைந்த முஸ்தபா ஹலீஃபா அண்ணன் அவர்களுக்கும், வாழ்த்துரையாய் மௌலவி சையது முஹம்மது ஆலிம் அவர்களும் மற்றும் மௌலவி ஏ அப்துர் ரஹ்மான் ஆலிம் அவர்களுக்கும் மற்றும் மௌலவி முஹம்மது ஹனஃபி அவர்களுக்கும், இந்த விழாவில் முத்தாய்ப்பான சிறப்புரை மாத்திரமல்ல, இந்த மதரசாவை சிறந்த இடத்தில் உயர்த்தி பிடிப்பதற்காக தனது அனுபவத்தையும் தனது ஆளுமையும் தனது அறிவையும் அத்தனையும் இங்கு அர்ப்பணித்து கொண்டும் நாடு கடந்து கடல் கடந்து உலகம் முழுக்க சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய அக்கியதாவை உயர்த்தி பிடித்து தாங்கியிருக்குகிற என் போன்ற உலமாக்கள் தலையெடுப்பதற்கு கரம் தாங்கி தூக்கி விட்டிருக்கும் சங்கைக்குரிய டாக்டர் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும், மிக அழகிய முறையில் வரவேற்புரை நிகழ்த்திய அண்ணன் சிராஜுத்தீன் ஹலீஃபா அவர்களுக்கும், இந்த விழாவில் முதன்மையாக முன்னிலை பெற்றிருக்கிற அன்பு நிறைந்த அண்ணன் தௌலத் அவர்களுக்கும், அன்பு நிறைந்த தியாகியாய் நாங்கள் எல்லாம் பார்க்குகிற அப்பாஸ் ஷாஜஹான் அண்ணன் அவர்களுக்கும், இன்னும் இந்த விழாவுக்கு வரை தந்திருக்கிற ஹலீஃபாமார்கள், ஆத்தும சகோதரர்கள், ஜமாத்து பெருமக்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள், யாசினி உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த விழாவில் மணமகன்களாக யாசினி சனதை பெற்று தமது அடுத்த கட்ட வாழ்வை அடியெடுத்து வைக்க காத்து கொண்டும் எதிர்பார்த்து கொண்டும் இருக்குகிற என் அன்பு நிறைந்த இந்த மதரசாவினுடைய கண்மணிகளாகிய சனது பெறும் புத்தம் புதிய உலமா பெருமக்கள், உங்கள் அத்துணை நபர்களுக்கும் ஆரம்பமாய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவ்வளோ நீளமாக பேரை வச்சு சலாம் சொன்னேன், ஒரு பதில் இல்லை. ரொம்ப நேரம் வச்சுட்டேன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். என் அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்தில் நான் சிறப்பு பயானுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். பயான் நிகழ்த்துவது என்று வருகிற பொழுது யாருக்கு யார் பயான் நிகழ்த்துவது என்பதையெல்லாம் யோசிக்க வேண்டும். பொதுவாக உலமாக்கள் ஒரு விளக்கத்தை தருவார்கள். தாலீம் அப்படின்னு ஒன்று இருக்கு, பயான் அப்படின்னு ஒன்று இருக்கு, தத்கிரா அப்படின்னு ஒன்று இருக்கு. தாலீம் கற்றுக் கொடுக்குதல் அப்படின்னு வந்தா எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுத்துடக்கூடாது தனக்கு தெரிஞ்சதுனால. கற்றுக் கொடுக்குதல் அப்படின்னா யாருக்கு கற்றுக் கொடுக்குதல்? யாரு அறியாமையில் இருக்கிறார்களோ, யாரு ஜஹாலத்தில் மடமையில் இருக்கிறார்களோ, அதை பற்றி தெரியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் கற்றுக் கொடுக்குதல் என்று வரும். அவர்கள்ட்ட பயான் பேசக்கூடாது. அவங்கள்ட்ட போய் உட்கார வச்சுட்டு மணிக்கணக்கா இலக்கண இலக்கியத்தில் பயான் பேசுனா என்ன ஆகும்? பயான் பேசக்கூடாது. அவங்களுக்கு பாடம் நடத்தணும், செய்திகளை புரிய வைக்கணும், கற்றுக் கொடுக்கணும். ஜாகில்களுக்கு தெளிவு இல்லாத மக்கள் அப்படின்னு இருப்பாங்க. இந்த தெளிவில்லாத மக்கள் அவர்களுக்குத்தான் பயான் என்பது தேவைப்படும். ஒன்றை பற்றி தெரியும், அது சார்ந்த தெளிவு இருக்காது. ஒன்றை பற்றி அறிந்திருப்பார்கள், ஆனால் தெளிவாக புரிந்திருக்க மாட்டார்கள். இப்பொழுது இவர்களிடத்துல பாடம் நடத்தக்கூடாது, இவர்களுக்கு நாம் பயான் நடத்தணும். அடுத்த இரண்டாவது ஸ்டேஜ் பயான் நடத்தணும். அதுபோல உலமாக்கள் இருக்கிறார்கள். உலமாக்கள் கற்று தேறியவர்கள், அனைத்தையும் ஓரளவு அறிந்தவர்கள், அனுபவமிக்கவர்கள். இவர்களிடத்துல பாடமும் நடத்தக்கூடாது, பயானும் செய்யக்கூடாது. பாடம் நடத்துகிற இடத்துல அவங்க இல்லை, பாடம் கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல இல்லை, தாண்டிட்டாங்க. பயானும் அவங்கள்ட்ட நம்ம என்ன செய்ய முடியாது, பேசக்கூடாது. ஏன்னா அந்த தெளிவும் புரிதலும் இருக்கு. திரும்ப திரும்ப அவங்கள்ட்டே போய் பயான் பேசுனா அது சரியா இருக்காது. அப்ப என்ன செய்ய? ஏன்னா என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்களே சிறப்பு பயானுண்டு, சிறப்பு பயான் வர போட்டிருக்கீங்களே. அல்லாஹ் அக்பர். இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் ஷரியத்திலும் தரிக்கத்திலும் அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள்.
அப்போ எப்படி நான் பயான் பேச முடியும்? அப்போ நான் என்ன செய்யன்றப்ப தான் உலமாக்கள் எனக்கு ஒரு வழி சொல்லி யாசினியா மதரசாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கே போய் நீங்கள் பாடம் நடத்த வேண்டாம், பயானு நடத்த வேண்டாம், என்ன செய்யுங்க, ததுக்கிரா பண்ணுங்க. ததுக்கிரா பண்ணலாம், ஞாபகப்படுத்துதல். அது யார் வேண்டாலும் என்ன செஞ்சுக்கலாம், ஒருவருக்கொருவர் ஒரு செய்தியை பரிமாறிக்கொள்வதும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். தத்கிரா என்பது எல்லா காலத்திலும் இருக்க வேண்டியது, எல்லோரும் எல்லோருக்கும் செய்ய வேண்டியது. தத்கிரா என்பது தாலீமையும் பயானையும் முழுமைப்படுத்தக்கூடியது. தத்கிரா என்பது உள்ளத்தில் இருக்கிற ஈமானை உயிரோட்டம் செய்யக்கூடியது, ஈமானை முழுமைப்படுத்தக்கூடியது. அறிந்திருந்து கிடக்கிற அந்த செய்திகளை மீண்டும் மீண்டும் அசை போடச் செய்வதுதான் தத்கிரா. அது இருக்க வேண்டும், எல்லா காலத்திலும் இருக்க வேண்டும். மௌத்து வரையிலும் தத்கிரா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் ஈமானுக்கு மன்ஃபஅத்து தரக்கூடியது என்று வருகிற பொழுது தலீமையும் பயானையும் இறைவன் சொல்லவில்லை, தத்கிராவை சொல்லுகிறான். தத்கிரா தான் ஈமானுக்கு மன்ஃபஅத்தை கொடுக்கும். அந்த கோணத்தில் உங்களிடத்தில் தலீம் செய்வதற்கோ பயான் செய்வதற்கோ நான் வரவில்லை, தத்கிரா செய்வதற்கு வந்திருக்கிறேன். என் அன்பு நிறைந்தவர்களே, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விழா இதுதான். ஒரு நிகழ்வை சொல்லி அதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துவேன். ஜைது பின் அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு தனது தாயின் ஜனாசா தொழுகையில் கலந்து முடித்து புறப்படுகிற பொழுது தனது குதிரையில் ஏறுகிறார்கள். பொதுவாக குதிரையில் ஏறுறதுன்றது ரொம்ப சிரமமானது, ஈஸியாக ஏறிட முடியாது. ஏறுவதற்கே அங்கே பயிற்சி நிறைய தேவை. குதிரையில சவாரி இல்லை, ஏறுவதற்கே பயிற்சி ரொம்ப தேவை, நுணுக்கம் தேவை, அதுல ஒரு பக்குவம் தேவை. இதெல்லாம் தாண்டி உடல் பலமும் தேவை. சாதாரணமாக எல்லாமே குதிரையில ஏறிடும், உட்காந்துடலாம், தூக்கி போச்சா உட்காந்துடலாம், ஏறிட முடியாது.
இன்னும் சில பசங்க இன்னைக்கு பைக் வச்சிருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் அக்பர். என்ன மஹல்லாவில் இருக்கிற ஒரு பையன் ஒரு பையன் பைக் வச்சிருக்கிறான். ஏறுங்க ஏறுங்க நடம் பிடிச்சேன், நம்ம லுங்கி போட்டிருக்கிறோம். அந்த பைக்கில் ஏறுறதுக்கு நான் பால்கனியில் போய் வர வேண்டியதாயிருச்சு. பின் சீட்டில் உட்கார்றதுக்கு பால்கனியில் ஏறி அங்கே வந்து அப்படி உக்காந்தா அவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியே இருக்கு, நான் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறேன். அப்படி பைக் அந்த சீட்டு. உண்மையிலேயே நான் சொன்னேன், குதிரையில் கூட ஏறிடலாம்டா, இதில் ஏற முடியாது. எப்பட்றா உன் வீட்டுக்காரம்மா வச்சு நீ கொண்டு போறேன்னு. ஏற கஷ்டம், ரொம்ப ஏற முடியாது. அப்படி சீட்டை கொடுத்துருக்குறானுங்க ஒரு மாதிரியா. போறப்ப எங்கேயாவது ஆறு அடிக்கு போற மாதிரியே தெரியுது. குதிரையில் ஏறுவது என்பது எல்லோருக்கும் அந்த இடத்தில் ஒரு சறுக்கலும் சிரமமும் ஒரு தடுமாற்றமும் ஒரு கவனமும் அங்கு வரும். ஸைது பின் அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு தனது தாயினுடைய ஜனாசாவில் கலந்து முடித்து குதிரையில் ஏற அமர முயற்சி எடுத்து அந்த இடத்தில் ஒரு சிரமத்தையும் அந்த இடத்தில் ஒரு தடுமாற்றத்தோடு இருப்பதை கண்ட எங்கோ இருந்து பார்த்து கொண்டிருந்த ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு ஓடோடி வந்து கை தாங்கலாய் அவர்களை தாங்கி பிடித்து குதிரையில் அமர வைத்தார்கள். அப்படி அமர வைக்கிற அந்த தருணத்தில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுனுடைய கை கால் வைக்கிற இடத்தில் பட்டுவிட்டது. ஸைது பின் அர்க்கம் ரதியல்லாஹு எந்த இடத்தில் கால் வைப்பார்களோ அந்த இடத்தில் இவர்கள் கை வைத்து விட்டார்கள். ஏறி அமர்ந்த ஸைது பின் அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு ஹல்லி இப்னு அம்மி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வேணாம் நீங்க கையை எடுத்துருங்க, நான் கால் வைக்கிற இடம் கை எடுத்துருங்க, கை எடுத்துருங்கன்ட்டாங்க. ஏன் இப்படி அந்த இடத்துல கை வச்சு தூக்குறீங்க? நீங்க உங்க நீங்க அகல பைத், நீங்க அகல பைத், நாங்க கால் வைக்கிற இடத்துல நீங்க அப்படி கை வச்சிடக்கூடாது. உங்களுக்கு கண்ணியம் இருக்கு, உயர்வு இருக்கு, மேன்மை இருக்கு, அப்படி வச்சிடக்கூடாது, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பதறாங்க. அதையெல்லாம் கேட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், ஹாக்கதா நஃப்அலு பி உலமாஇனா, எங்களின் உலமாக்களை, எங்களின் ஆலிம் பெருமக்களை இப்படித்தான் கண்ணியம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் கற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு அப்படித்தான் எங்கள் நபிகள் சொல்லிக் கொடுத்தார்கள். நமது சமுதாயத்தினுடைய நமது உம்மத்தினுடைய ஆலிம் பெருமக்களை அகல பைத்துகள் இப்படி கண்ணியப்படுத்துங்கள் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஸைது பின் அர்க்கம் ரதியல்லாஹு அன்ஹு காத்திபுல் வஹி, வஹியை எழுதியவர்கள் மிகச்சிறந்த ஒரு ஆலிம், அந்த ஆலிமுக்கு எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதை அஹ்ல பைத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அங்கு செய்து காட்டினார்கள். இப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் வளர்க்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த இந்த வார்த்தையை கேட்டவுடன் அஹ்ல பைத்துகள் உலமாக்களுக்கு ஆலிமுகளுக்கு இவ்வளவு சங்கை செய்கிறார்கள் என்ற அந்த தன்மையும் பண்பையும் அந்த மேன்மையும் அறிந்த மாத்திரத்தில், கேட்ட மாத்திரத்தில் குதிரையில் அமர்ந்திருந்த ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே கீழே இறங்கி விட்டார்கள். இறங்கி வந்து கால் வைக்கிற இடத்தில் எந்த கைப்பட்டதோ அந்த அகில பைத்தினுடைய அந்த அன்பு கரத்தை பற்றி பிடித்து முத்தமிட்டார்கள். முத்தமிட்டு ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஹாக்கதா, நாங்கள் இப்படித்தான் உமிர்னா அன்னஃபாலு, அகில பைத்தை இப்படித்தான் சங்கைப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டிருக்கிறோம். அகில பைத்துகளுக்கு நாங்கள் செய்கிற கண்ணியம் என்று கையை பிடித்து முத்தமிட்டார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. மிக நேர்த்தியான வரலாறு. அகில பைத்தும் இந்த சமுதாயத்தினுடைய இந்த மார்க்கத்தினுடைய மார்க்க அறிஞரும் சந்தித்து கொண்டு ஒருவருக்கொருவர்கள் சங்கைகளை பரிமாறிக்கொண்டும் முஹப்பத்துகளை பரிமாறிக்கொண்டும் இருந்த அந்த வரலாற்று நிகழ்வு என்பது முத்தாய்ப்பானது என்பது மாத்திரமல்ல, உலகம் முழுக்க அகில பைத்துகளுக்கும் ஆலிமுகளுக்கும் ஒரு பெரிய பந்தம் இருக்கிறது. ஆலிமுகளையும் அகில பைத்துகளையும் பிரிக்க முடியாது. எல்லா காலத்திலும் இந்த உம்மத்தினுடைய மார்க்க அறிஞர்களுக்கும் அகில பைத்துகளுக்கும் நெருக்கம் இருக்கிறது, ஒரு உறவு இருக்கிறது என்பதை சொல்லுகிற மிக நேர்த்தியான நிகழ்வு. அந்த நிகழ்வை லாபகரமாய் தத்துரூபமாய் ஷேக் நாயகம் கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அலீம் இந்த அரபு கல்லூரியை நிறுவி இந்த உலகத்துக்கு சொன்னார்கள். நாங்கள் அகில பைத்தாகிய எங்களுக்கும் இந்த மார்க்கத்தினுடைய மார்க்க அறிஞர்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கிறது, ஒரு உறவு இருக்கிறது. அதற்கு சான்று இந்த அரபு கல்லூரியை அரபு கல்லூரியை நான் நிறுவுகிறேன். ஆலிமுகளை தாங்கி பிடிப்பதில் தன்னிகரற்ற பெருமக்கள் அகில பைத்துகள்.
இந்த உலகத்தில் ஆலிம்களை ஒதுக்கிய அநேக நிலைகள் இருக்கிறது. ஆனால் ஆலிம்களுக்கு ஒரு தளத்தை அமைத்து ஒரு இடத்தை கொடுத்து அவர்களுக்குரிய கண்ணியத்தையும் கொடுத்து அவர்களை இந்த சமுதாயத்தில் முக்கியமானவர்கள் என்று உயர்த்தி பிடிக்குகிற பண்பும் ஒரு பெருமையும் அகில பைத்துகளுக்கு இருக்கிறது. அதைத்தான் இந்த முப்பெரும் விழாவும் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. ஆண்டுதோறும் யாசினி ஆலிம் பெருமக்களை உருவாக்கி சங்கிக்குரிய ஷேக் நாயகம் சொல்வார்களே, இந்த மதரசா எனது உயிர், இந்த மதரசா எனது உயிர். அப்போ யாசினி உலமாக்கள், யாசினி சனது பெறுகிற பிள்ளைகள் யார்? சங்கைக்குரிய ஷேக் நாயகத்தினுடைய உயிர். அந்த உயிர் உயிரின் வழியாய் உயிலின் வழியாய் சங்கையான ஷேக் நாயகம் வாப்பா நாயகம் யாசின் அலி மௌலானா அவர்களின் வழியில் இன்னும் உயிர் பெற்று நிற்கிறது. இந்த மதரசா அகில பைத்துகளுடைய கனவு திட்டம். அகில பைத்துகளுடைய அவர்கள் தங்களுக்கு அடையாளமாக இதை எடுத்திருக்கிறார்கள். உலமாக்களை உருவாக்கி இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்பது அகில பைத்துகளுக்கு தான் முதலிடம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை விட ஆலிம்களை உருவாக்குவதில் வேற யாருக்கு அக்கறை இருக்க முடியும்? அதில் யார் எங்களை விட முதன்மை பெற்றிருக்க முடியும் என்பதை இந்த மதரசாவை நிறுவி வளர்த்தெடுத்து இன்றைக்கு சனது விழா வரையிலேயும் வளர்ந்திருக்கிறது என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்கொள்ளாத காட்சிகள் மனதிற்கும் அகத்திற்கும் முகத்திற்கும் அழகாய் அருளாய் நிரம்பியிருக்குகிற சங்கிக்குரிய வாப்பனாய் அவர்களும் இங்கு யாசின் உலமாக்களும் எவ்வளவு அழகாக அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு அழகான சங்கமம். என் அன்பு நிறைந்தவர்களை, இந்த விழாவில் சொல்வதற்கு சில செய்திகள், அதை மாத்திரம் சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் நிறைவுபடுத்துவேன். ஆலிமுகள் யார் ஆலிமாக இருக்க முடியும்? அந்த ஆலிமுகளுக்கான அடையாளம் என்ன? நிறைய உலமாக்கள் நிறைய செய்திகளை சொல்லிருக்கிறார்கள். இந்த இடத்திற்கும் இந்த நிகழ்வுக்கும் பொருத்தமாய் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் அலை அவர்களுடைய பார்வையில் நான் பார்க்கிறேன் ஆலிம் என்றால் யார்? இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களுடைய பார்வையில் கிதாபுகளை கற்றவர், கிதாபுகளை படிக்க தெரிந்தவர் ஒருபொழுதும் ஆலிமாக இல்லை. வெறுமன கிதாபுகளை படிக்க தெரிந்தவர்.
வெறுமனை தகவல்களை தகவல்களை படித்து சொல்லக்கூடியவர் அவர் ஒருபொழுதும் ஆலிமாக இருப்பதில்லை, ஆலிமாக இருக்க முடியாது. இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஆலிமாக ஏற்கவில்லை. ஒரு தகவலை படிக்க கற்றுக்கொண்டு அது உள்ளதை உள்ளபடி சொல்வதில் ஆலிமியத் அங்கெங்க இருக்கிறது? அது ஒரு ஆலிமுக்கான அடையாளம் கிடையாது. இருக்கிறதை படித்தோம், அதை சொல்லுகிறோம், அவ்வளவுதான். இந்த எக்ஸாம்ல பிள்ளைய மனப்பாடம் பண்ணி மார்க் எடுக்கிற மாதிரி இல்லையா? மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே போய் எழுதி வச்சிடுறது, அது மாதிரி. இதுல இல்மியத் எங்க இருக்கிறார்? அதான் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹ் சொல்வார்கள், வெறுமனை கிதாபுகளை படிக்க தெரிந்ததினால் அவர்கள் ஆலிம் அல்ல. ஆனா இன்னைக்கு ஆலிம்கள் அந்த விதத்துல பார்க்கிறப்ப ஆலிமே லிசானின்னு உலமாக்கள் சொல்லுவாங்க. ஆலிமே லிசானி, எல்லாம் வாயில் வார்த்தையில் ஆலிம்கள். ஆனா ஆலிமே கல்வி எங்க? இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹ் கேட்கிறாங்க, ஆலிமே லிசானி, வெறுமன வார்த்தைகளிலும் பேச்சுக்களிலும் மட்டுமே இன்றைக்கு ஆலிமுகள். ஆலிமே கல்வி எங்கே? ஆலிமே கல்விதான் கல்பு அறிவு பற்றி இருக்க வேண்டும், கல்பு உயிர் பற்றி இருக்க வேண்டும். நாவுகளை கடந்து தாள்களில் இருக்கிற தகவல்களை தாண்டி அகமியமும் உள்ளமையும் உள்ளத்தில் உயிரோட்டம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இதயத்தால் யார் இதயம் சார்ந்த இல்மால் கல்வியால் உயிர் பெற்றவர்கள் மாத்திரம்தான் உண்மையான ஆலிமாக இருக்க முடியும். எங்க வருகிறார்கள்? இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹ் எங்க வர்றாங்கன்னு புரியுதா? ஆலிம்ன்றதை எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னு புரியுதா? சங்கிக்குரிய ஷேக் நாயும் நம்மளை எங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்களோ அங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆலிம் என்றால் யார்? ஆலிமுக்கான அடையாளம் என்ன? ஆலிமுக்கான அடையாளம் என்ன? உள்ளத்துல இல்மு இருக்கு, புகாரி இருக்கு, முஸ்லீம் இருக்கு இல்லையா? ஃபிக்கினுடைய இல்மு எல்லாம் ஓதுனது ஏழு வருஷம் கிதாபுகள் உள்ளத்தில் இருக்கு. அது இருக்கு என்பதற்கான அடையாளம் என்ன? இல்மு உள்ளத்தில் இருக்கு என்பதைக்கான வெளிப்பாடு என்ன? இல்மில் எது முதன்மையானது? இல்மில் எது முதன்மையானது? புகாரியை கற்றுக்கொள்வதும் ஹதீசுகளை கற்றுக்கொள்வதும் ஃபிக்குகளை கற்றுக்கொள்வதும் இவைகளில் எது இல்மில் முதன்மையானது? எது? ஏகோபித்த நிலையில் உலக உலமா பெருமக்கள் சொல்வார்கள், இல்மில் முதன்மையானது தலைமையானது எது? இல்மும் பில்லா.
ரஉசுல் இல்மி மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வை அறிதல்தான் இல்முகளிலே தலைமையானது. ஏழு ஆண்டு கிதாபுகள் என்பது இறைவனை அறிவதற்கான படித்தரங்கள் தவிர அவைகளே பட்டங்கள் அல்ல. இறைவனை அறிவதுதான் நோக்கம். அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய உள்ளமை என்ன, அவனுடைய தாத்தியத்து என்ன, இவைகளை அறிவதுதான் இல்மு. இந்த இல்மு அங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சனதோடு நிற்பதல்ல. அரபை எதற்கு நாம் கற்க வேண்டும்? அன்னையின் மடியில் அமுத மொழியும் அமுதையும் பருகி எடுத்து இனத்தால் தமிழினமாய் செந்தமிழ் செந்தமிழ் பேசும் பிள்ளைகளாய் தமிழ் எனது தாய்மொழி என்று வருகிற பொழுது அரபி எதற்கு? எதனால் அரபியை கற்றுக்கொள்ள வேண்டும்? குர்ஆன் அரபி, ஹதீஸ் அரபி, அந்த ரெண்டும் எங்களுக்கு இரு கண்கள். அதை நாங்கள் அறிய வேண்டும். குர்ஆனை எதற்கு அறிய வேண்டும்? குர்ஆனை எதற்கு கற்க வேண்டும்? ஹதீஸ் எதற்கு தெரிய வேண்டும்? அந்த இரண்டையும் கற்றுக்கொண்டால் தான் படைத்தவன் எவன் என்று எனக்கு தெரியும். அல்லாஹ்வை நான் அறிய வேண்டும். அவன் அறிவு, அவன் சார்ந்த விஷயங்களை புரிய வேண்டும். அதற்கு எனக்கு குர்ஆனும் ஹதீஸும் தேவை. நான் தொழுவதும் எனது இபாதத்தும் எனது திக்ர திலாவத்தும் அத்தனையும் அல்லாஹ்வை அறிவதுதான். அல்லாஹ் என்ற அந்த பிரம்மாண்டத்தை நான் விளங்குவதற்கும் புரிவதற்கும் தான் இவைகள் அத்தனையும். ஆனால் இன்றைய ஷரியத் எப்படி இருக்கிறது? சரியான தொழுகை, சரியான நோன்பு, சரியான திலாவத் எல்லாம் சரியாக இருக்கு. அல்லாஹ் என்ற அறிவு மாத்திரம் இல்லை, மற்ற எல்லாம் இருக்கிறது. அல்லாஹ்வை பற்ற அறிதலும் புரிதலும் மாத்திரம் இன்றைக்கு சரியாக இல்லை. ஆனால் இபாதத்துகள் சரியா இருக்கு என்று சொல்லுகிறார்களே, எப்படி நம்ப முடியும்? அது எப்படி முழுமையாகும்? அல்லாஹ்வை அறியாத வரையில் நீ ஆலிம் அல்ல, நீ ஆலிம் அல்ல, ஆலிம் என்று சொல்ல முடியாது. அல்லாஹ்வை அறிகிற பொழுதுதான் அந்த அல்லாஹ் சார்ந்த இல்மையும் விளக்கத்தையும் அந்த உள்ளமை புரிதல் என்ற தன்மையும் பக்குவமும் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் நீ இல்மை பெறுகிறாய். அதனாலதான் இமாம் ஹஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, கிதாபுகளில் படித்தால் மாத்திரமே அது படிப்பல்ல, அவருக்கு பேர் ஆலிம் அல்ல.
அந்த அல்லாஹ்வை அறிந்தேன் என்று வருகிற பொழுது, இன்னைக்கு சொல்லுவோம் இல்லையா, அல்லாஹ்வை நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்லுவோமா இல்லையா? அல்லாஹ்வை பத்தி நான் புரிஞ்சிருக்கிறேன், அல்லாஹ்வை பத்தி நான் தெரிஞ்சிருக்கிறேன் சொல்றோமா இல்லையா? அல்லாஹ்வை பற்றி நான் அறிந்திருக்கிறேன், அல்லாஹ்வினுடைய இல்மு, அவன் குறித்த இல்மு என் உள்ளத்தில் இருக்கிறது என்று வருகிற பொழுது அதனுடைய வெளிப்பாடு என்ன? அப்போ இமாம் ஹஸாலி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வை அறிகிற பொழுதுதான் ஒருவர் ஆலிமாகிறார். அந்த ஆலிமின் அடையாளம் என்ன? அந்த ஆலிமினுடைய அடையாளம் என்ன? இந்த நஹ்வு இருக்கு இல்லையா, சர்ஃப் நஹ்வுலாம் இன்ன வரையிலையும் நம்ம வந்து இபாதத்துல ஒன்னா தான் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா? அந்த நஹ்வு சர்ஃப் அரபு இலக்கணத்தை நம்ம மதரசாக்கள்ல பாடமா வச்சதுனால நம்மளுடைய பார்வை என்னண்டா, குர்ஆன் ஹதீஸை படிக்கிற மாதிரியான ஒரு மனநிலை. அது அப்படி இல்லை.